அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நிறைய நண்பர்கள் என்னை கேட்டிருந்தாங்க, ஐயா உங்கள் கையில் என்ன வச்சுருக்கீங்க, இதை வச்சு டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்லாம் என்னை கேட்டாங்க. ஸோ அதுக்கான விளக்கங்கள் வந்துட்டு நான் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா நான் வந்து ஆரம்பத்தில் இப்படி இல்லை. ஸோ நிறைய விஷயங்களை கற்றுக்கும் பொழுதோ யோகம் சார்ந்து வரும்பொழுது நம்மளை நம்ம தகவமைச்சிக்குவோம். உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் இருக்கார், ஒரு ஆசிரியராக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு கோலும் ஒரு சாக் பீஸும் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் கோல் கிடையாது, சாக் பீஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரும்பலகை இருக்கும் ஒரு ஆசிரியர் பின்னாடி, ஆசிரியர் கையில். ஒரு மருத்துவர் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு கழுத்தில் ஒரு ஸ்டெத்தஸ்கோப் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை வைத்து செக் பண்ணுவாங்க, நாடி துடிப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு போலீஸ், ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் கையில் ஒரு தடி இருக்கும், இல்லை ஒரு துப்பாக்கி இருக்கும். ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்கள் கையிலையும் ஒவ்வொரு பொருள் இருக்கும். அதே போல் யோகம் சார்ந்த யோகிகள்கிட்ட, யோகா ஆசிரியர்கிட்ட கண்டிப்பாக இந்த தண்டம் இருக்கணும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஸோ அதை நான் தேடி கண்டுபிடிச்சேன். ஸோ இது எதற்கு பயன்படும் அப்படின்றத என்னுடைய மூதாதையர், என்னுடைய கொள்ளு தாத்தா அதை தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. எனக்கு அந்த புத்தகத்தின் வடிவில் கிடைச்சதுனால ஸோ அதில் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத நான் உணர்ந்து அதை பற்றியான ஒரு சிறிய கற்றல் கற்றதுக்கப்புறம் இந்த தண்டத்தை வைத்து அந்த காலத்தில் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தங்களுடைய நாடிகள் மூலியமாக தன்னுடைய பிராணங்களை திசை மாற்றுறது. அதாவது நம்மளுடைய இரண்டு தூரத்திலையுமே காற்று வரும். அதாவது சூரிய நாடி, சந்திர நாடி சொல்லுவாங்க, சூரியகலை, சந்திரக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாடிகளாக சொல்லிட்டு பிராணன் வந்துட்டு சூரிய நாடி வழியாகவும் சந்திர நாடி வழியாகவும் போய் வரும். ஸோ எப்பயுமே நம்ம மனிதனுக்கு மூச்சு இழுக்கிறோம், மூச்சு விடுறோம். ஸோ அது எப்படி போகுது என்ன அப்படின்னா நமக்கு தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சித்தர்கள், ஞானிகள்லாம் டிவியில் பார்த்துருப்போம், படங்களை பார்த்துருப்போம், தண்டமும் ஒரு கமண்டலமும் எடுத்துகிட்டு போவாங்க, நீர். ஸோ இதை எடுத்துக்கிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு இடத்துல தவம் பண்ணுறாங்க, தியானத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க ஏதோ ஒரு அட்டமா சித்திகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அட்டமா சித்திகளை பற்றியான விளக்கங்கள் அப்புறம் கொடுக்குறேன். அட்டமா சித்திகள் அப்படின்னா ஒரு எட்டு விதமான சித்திகள். அந்த சித்திகளுக்காக அவங்க உட்காந்துட்டு ஒரு தியானம் பண்ணுறாங்க, அதாவது மெடிடேஷன் பண்ணுறாங்க, இல்லை அதுக்கான பயிற்சி பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ உட்காந்துட்டு அவங்க தியானம் பண்ணும்போது வலது கையில் இந்த தண்டத்தை வச்சு பயன்படுத்தும் போது வலது நாசியில் இருக்கக்கூடிய காற்றை இடது நாசிக்கு திசை திருப்புவாங்க, இடதுல இருக்கக்கூடியதை வலது திசை திருப்புவாங்க. அதை மாதிரி மடை மாற்றுவார்கள். அதுக்கு பேர் மடை மாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வயலில் எப்படி நீரை வந்துட்டு மடை மாற்றி மற்ற நெல்லுக்கு போய் பாயணும், ஒரு நெல்லுக்கு வந்து பாய்ந்துடுச்சு, அடுத்த பத்திக்கு பார்த்துங்க, அடுத்த பாத்திக்கு போட்டோம்னா நெல் அதுவும் நல்லா வளரும். அப்போ மடை மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது காற்றை மடை மாற்றுதல் அப்படின்றது திருமூலருடைய பாட்டில் இருக்கும். நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் இது பண்ணலாம். அதை பற்றியான விளக்கங்களும் கொடுக்குறேன். காற்றை மடை மாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடியதான் இது தண்டம். சரி, மடை மாற்றம்னா என்ன சார், அதனால் என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு வாய்க்காலில் போகக்கூடிய நீரை மற்ற வாய்க்காலுக்கு மடை மாற்றும் பொழுது அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பயிர் செ செழித்து வளரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த தண்டத்தை வைத்து மடை மாற்றி காற்றை மடை மாற்றணும் அப்படின்னாக்கா, மடை மாற்றிட்டு அந்த காற்று வழியாக நம்ம அதுக்கு நம்ம எதோ ஏதோ ஒன்று அட்டமா சித்திகளாக இருக்கலாம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு அட்டமா சித்திகள் அப்படின்னா புரியாமல் இருக்கும். என்னுடைய விளக்கங்களுக்கு ஏற்றாற்போல் சொல்கிறேன். இன்கேஸ் நீங்கள் ஒரு வீடு கட்டணும், இல்லை சார் நான் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க. சார் இல்லை சார் நான் நகை வாங்கணும் சார் அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க. இல்லை சார் அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பைக் வாங்கணும் சார் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பைக் வாங்குறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிக்கணும், பணம் ஏற்றணும். அதை மாதிரி இயற்றும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனம் கரெக்டாக நம்ம வேலைக்கு போகணும், கரெக்டாக நம்ம பணம் சம்பாதிக்கணும், பைக் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அப்போ அது எண்ணம் எதில் ஓடும் அப்படின்னா, உங்களோட நாடிகளை, அதாவது வலது நாடியும் இடது நாடியும் ஓடிட்டு இருக்கும். அந்த மூச்சு தான் உங்களை இயங்க வைக்குது. ஸோ அந்த இயக்கத்தை சரி செய்தோம் அப்படின்னா, வலது நாசியில் இயக்கம் சரியாக இல்லாமல் இருந்தது அப்படின்னா இடது நாசிக்கு மாற்றி அதை நீங்கள் கரெக்டாக, இப்போ சோம்பேறியாக இருக்காம்பா அப்படின்னா சோம்பேறியாக இருக்கிறனால அவனால பொருள் வாங்க முடியாது. அப்போ அவனுடைய மூச்சு காற்று சரியாக இயங்கலை. அப்போ வலது நாசியில் இருக்கக்கூடிய மூச்சை இடது நாசிக்கு மாற்றிட்டான் அப்படின்னா அவன் கொஞ்சம் இயக்கம் அதிகமாகுது அப்படின்னும் பொழுது அவன் அந்த பொருளை வாங்குறதுக்கு முற்படுவான். ஸோ அதை மாதிரி இந்த நாசிகளுக்குமே சில சக்திகள் இருக்குது. அதை மடை மாட்டிட்டோம் அப்படின்னா, இந்த தண்டத்தை வைத்து மடை மாட்டிட்டோம்னா அவன் வெற்றி காணுவான், அதில் சக்ஸஸ் பெறுவான் அப்படின்றது அர்த்தம். அதே போல் சித்தர்கள் ஞானிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க சில ஞானங்கள் அவங்களுக்கு ஏதாவது பெறணும் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு சரியாக கை கூடலை, அவங்க கிடைக்கக்கூடிய ஞானங்கள் கை கூடலை அப்படின்னும் பொழுது இந்த தண்டத்தை வைத்து மடை மாற்றுறாங்க. அவங்களுடைய நாடிகள் மூலிமா பிராணனை ந மடை மாற்றும் பொழுது அவங்களுக்கு அந்த சக்திகள் கிட்டி அவங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது இருக்குது. ஸோ இதெல்லாம் உண்மையா சார் அப்படிலாம் நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பாக இதில் உண்மைகள் அடங்கியிருக்கு. ஏன்னா பிராணன் இல்லை அப்படின்னா, பிராணன் இல்லைன்னா இந்த பிராணனை மடை மாற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடியதான் இந்த யோக தண்டம். இதன் பேர் யோக தண்டம். இது டி வடிவிலையும் இருக்கும், ஒய் வடிவிலையும் இப்படி இருக்கும். அதாவது க கவட்டை போல், அதாவது உண்டிக்கல் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கவட்டை வடிவிலுமே இருக்கும். ஸோ இதை மாதிரி நமக்கு கையில் அந்த அக்கில் ஆம்பெட் கீழே வைக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் ஏதுவாக இருக்கிறதுக்காக இந்த வடிவு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட மாணவர்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி இதை புரிதல் உள்ளவங்களுக்கு இதை பற்றியான விளக்கங்கள் தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து வைத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்பயாவது ஒரு மெடிடேஷனில் இருக்கும்பொழுது நம்மளுடைய பிராணங்கள் அதை சரியாக கரெக்டாக இயக்கிறதுக்கு இந்த தண்டங்களை பயன்படுத்தலாம். இந்த தண்டங்களை பயன்படுத்தி நல்ல காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெற்று மற்றவங்களையும் ஒரு நல்ல வழி நடத்துறதுக்கு பயன்படும். எப்படி ஒரு ஆசிரியர் கையில் கோல் இருந்தது அப்படின்னா இந்த மாணவன் கரெக்டாக சீராக சிறப்பாக இருக்கானோ அதே மாதிரி தான் இன்றைக்கி அந்த கோல்லாம் இல்லை. அதனால தான் மாணவர்களுடைய மனநிலைகள் மாறுபட்டு இருக்குது. நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அந்த காலத்தில் இதை எதுக்கு எடுத்துக்கிட்டு போனாங்க அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிதல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது யோக தண்டம். இதில் நிறைய வடிவில் இப்போ வடிவமைக்கலாம். இதை நம்மளும் வடிவமைச்சு வச்சுக்கலாம். ஸோ வீட்டில் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பொருள் கூட நம்ம நினைக்கலாம். இது ஒரு தெய்வீகத்த பொருள், அப்படி தெய்வீக பொருள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா நல்லது நடக்கும் அப்படின்றத ஒரு எண்ணங்களை நமக்குள்ளே வகுத்துக்க வேண்டியதான். ஸோ இது வந்து யார் வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விளையாட்டு கூட இதை எடுத்து தலையில் யார் தலையிலையும் அடிச்சிடாதீங்க. இது மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்க இது ஒரு உங்களுடைய பூஜை ரூமில் வச்சு கூட நீங்கள் அதை வழிபடலாம். இது வந்து ஞானிகள், அதாவது அறிவு படைத்தவர்கள் வைத்திருந்தார்கள். இதன் மூலயமா காற்றை மடை மாற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய இயக்கங்கள். உதாரணத்துக்கு சார் நான் வந்து வீடு கட்டணும், எனக்கு வந்து காற்று எப்படி திசை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். ஸோ அப்படி திசை மாற்றி நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி காணலாம். அதற்கு நீங்கள் இந்த பிராணாயாமா அப்படின்ற பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். பிராணாயாமாவில் நீங்கள் அழகாக மேற்கொண்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மூச்சு காற்றை நீங்களே திசை திருப்புறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக சாத்தியப்படும். இதெல்லாம் பிராணாயாமா அப்படின்னா பிராணன் இல்லையெனில் நம்ம உயிர் வலின்னு சொல்லுவாங்க பிராணனை. இந்த பிராணனை வந்துட்டு நீங்கள் சரி செய்துட்டீங்க அப்படின்னா உங்களால் இந்த உலகத்தில் அழகாக ஹாப்பியாக வாழறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த தண்டத்துடைய விளக்கங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதன் பெயர் யோக தண்டம். யோகிகள் பயன்படுத்தக்கூடியது, அதாவது யோகிகள், சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் சொல்லக்கூடியவங்க பயன்படுத்துறது. உடனே சாமியார்னு சொல்லிடாதீங்க, இதை வச்சுன்னு சாமியார் அப்படின்லாம் சொல்கிறீங்க. சாமியார் அப்படின்றது அப்பாற்பட்டு அறிவு படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு நல்ல கல்வி படைத்தவர்கள் இருக்கீங்க, அதனால் புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தில் சித்தர்கள் ஞானிகளை ஆகிறதுக்கு கண்டிப்பாக டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும். டெக்னாலஜி இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்கள் யாருன்னு அவங்கள தெளிவுபடுத்துவாங்க. ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி யோகாலாம் படிச்சுட்டு அதை பற்றியான நிறைய ஞானங்களை பெற்று இருக்கவங்ககிட்ட நிறைய கற்றுக்குங்க. ஏன்னா இது வந்து அழிந்து கொண்டு வந்த கலையை இப்போ மீட்டு எடுத்திருக்காங்க. இப்போ யோகா வந்து மீட்டு எடுத்து வந்திருக்காங்க. இதனால் ஒன்றும் நீங்கள் வந்து உடனே சாமியாரெல்லாம் ஆகிடுவீங்களா அப்படிலாம் நினைக்காதீங்க. நல்ல வழி நடத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்த வர சங்கதிகளில் நெறிமுறைகளோடு நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்படி இந்த காலத்தில் நிறைய ஸ்பே இது ஃபேஷனாக நீங்களாம் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறீங்க, இது ஃபேஷன் சொல்லிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் இல்லையா? இப்போ அந்த காலத்தில் இருக்கிறது இந்த காலத்து ஃபேஷனாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது அப்படின்றத நான் உணர்ந்தேன். நானும் வந்துட்டு ஆரம்ப நிலையில் எனக்கு நான் வந்துட்டு நார்மல் பீப்புள் மாதிரி நம்ம மற்ற வேலைகளை செய்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் பட் நீங்கள் யோகாக்களை படிக்கிறதோ யோகாவை பற்றியான ஞானங்கள் உங்களுக்கு பெறும்போது உங்களுடைய மாற்றங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாக செயல்படும். அது உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், மற்றவர்கிட்ட பேசக்கூடிய பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். உங்களுக்கு அழகான தன்மைகள் வந்துடும். நீங்கள் எப்படி வந்துட்டு பிஹேவ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு புரிதல் வரும். ஸோ அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து யோகா கற்றுக்கிறதுக்கு முன் வராங்க. இப்படி தான் வாழணும் அப்படின்றது, எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, இந்த மாதிரி நெறிமுறைகளோடு வாழணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு வழி நடத்துறதுக்கு தான் நம்ம ஒரு யோகா ஆசிரியராக இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டது. இந்த மறைக்கப்பட்ட விஷயங்களை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கும்போது ஒரு ஹாப்பி தான். இந்த யோகா தண்டத்தினால் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, அதாவது காற்றை மடை மாற்றுவது, மடை மாற்றுறது அப்படின்ற ஒரு பேரே வந்துட்டு திருமந்திரத்தில் எழுதியிருக்காங்க. காற்றை மடை மாற்றுவது, மூக்கில் இருக்கக்கூடிய காற்று இந்த மூக்குக்கு மடை மாற்றுறதுன்னு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்ம வயலில் தான் பார்த்துருப்போம், மடை மாற்றுப்பா, அந்த தண்ணியை மடை மாற்றி விடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மடையை நம்ம மூக்கில் மாற்ற சொல்லி அன்றைக்கே சொல்லியிருக்காங்க. அது யாருக்கும் தெரியல எப்படி மாற்றுறது அப்படின்னு. அப்போ மாற்றுறதுக்கு ஞானிகள், அதாவது சித்தர்களுக்கு தெரிஞ்சிருந்தது. தெரிஞ்சிருந்ததுனால அவங்க அதை மாற்றி அதை கரெக்டாக பயன்படுத்தினாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தினால அவங்க வந்துட்டு அமரத்துவம் பெற்றார்கள்னு சொல்லுவாங்க, ஞானம் பெற்றார்கள்னு சொல்லுவாங்க, அழியா உடல் பெற்றார்கள்னு சொல்லுவாங்க, அட்டமாசித்திகளை பெற்றார்கள்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை பெற்றிருக்காங்க. இன்றைய காலகட்டத்துக்கு ஏன் அதெல்லாம் பயன்படுத்த முடியல? இப்போ இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையும் மாணவர்களோட மனநிலையும் சரியில்லை. இதை வந்து தவறான விதத்துக்கு உபயோகப்படுத்துவாங்கன்றதுனால தான் அதை யாருமே சொல்லிக் கொடுக்கல அப்படின்றத நான் உணர்றேன். ஸோ இருக்கிற கொஞ்சம் நஞ்ச விஷயங்களை நான் கற்றுருக்கேன். ஸோ நீங்களும் கற்றுக்குங்க, அதை பற்றியான விளக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய வெறும் computer, keyboard, mouse, software, internet இதெல்லாம் மீறி சில ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத உணர்றதை நான் உணர்ந்தேன். ஸோ அதுதான் இதோடைய விஷயம். ஸோ எல்லோரும் இதை வச்சிட்ருக்கேன் அப்படின்றதுனால சும்மா நீங்கள் இது ஏதோ அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ளே ஒரு இயக்கங்கள் இருக்குது. இது நம்மளுடைய மூச்சு காற்றை மடை மாற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சுவிட்சுன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இது யோக தண்டம் மரத்தால் இருக்கும். நிறைய இப்போ இதை கூட கருங்காலி மரத்தால் கூட செஞ்சு அதை ஒரு அமௌண்ட் ஆக்கிற ஒரு உலகம் இது. நீங்கள் சாதாரண மரத்தில் கூட நீங்கள் நல்ல மரத்தில் பயன்படுத்தி வாங்கி கூட வச்சுக்கிட்டு சும்மா இருக்கும்பொழுது உங்களுடைய வீட்டில் ஒரு பூஜை ரூம் வச்சு பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இதை உங்களுடைய ஆம்பேட்டில் வச்சுட்டு அழகாக உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். ஸோ இதை எப்படி வச்சு மெடிடேட் பண்ணணும் அப்படின்றதுமே நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உயிர் வாழ்வதற்கான வீச்சு வலையும் உயிரை பாதுகாப்பதற்கான யோக கலையும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். என்னோட இந்த கலைகள் அழியக்கூடாது. எனக்கு என்னுடைய மூதாதையர்கள் என்னோடய டயட்டிஸ், அதாவது மேலேருந்து என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் வந்து யோகத்தில் வரணுன்றது அவங்களுடைய கட்டளை. கண்டிப்பாக இதை வந்துட்டு மேன்மைப்படுத்துவோம் அப்படின்றத நம்புகிறேன். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.